தாயின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத மகன் தன் கண்ணீர் துளிகளை மைத்துளியாக்கி கவிதை எழுதுகிறான். இப்படி உருக்கமாய். வாங்க கவிதைக்கு போகலாம். மேளதாளம் முழங்க வெடிச்சத்தம் ஒலிக்க பாடை மேல் அவளோ படுத்துறங்கி பயணித்தாள். அம்மா அம்மா என்று அழுதேன், துடிதுடித்தேன். அவள் எழவே இல்லை, அயர்ந்து உறங்கினாள். கண்ணீர் விட்டு கதறினேன், கண்டுகொள்ளவே இல்லை. எழு எழு என்று புலம்பி அழுதும் பலனில்லை. ஓய்வின்றி உழைத்தவள் ஒய்யாரமாய் உறங்குகிறாள். இமை திறக்க மறந்து இதயத்தை உடைத்து போனாள். இத்தனை வருட வாழ்க்கை மொத்தமாய் எரிகின்றது. ஓடி உழைத்த உடல் தீயில் கருகுகின்றது. பாலூட்டிய முலைகள், சோறூட்டிய கைகள், சுமந்த வயிறு என்று மொத்தமும் எரிகின்றது. கொஞ்சிய உதடுகள், மிஞ்சிய பாசம், தூக்கி வச்ச எடை அத்தனையும் எரிகின்றது. மீண்டும் எப்போது அம்மாவின் குரல் கேட்பேன்? மீண்டும் எப்போது அம்மாவின் குரல் கேட்பேன்? மறுபடியும் எப்போது அவள் மடியில் உறங்குவேன்? எத்தனை உறவுகள் இருந்தாலும் என் அம்மாவுக்கு ஈடாகுமா? அவள் இல்லாமல் இனி நான் எப்படி பயணிப்பேன்? அம்மா, அம்மா.